கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இதிகாசம் பகுதி 20. ஊருக்கு தெக்க ரொம்ப தூரம் கம்மாக்கரை, இருட்டு வேற, பாதையும் சிக்கலான பாதை. கையில் ஒரு லாந்தரை பிடிச்சி விசுக்கு விசுக்குன்னு நடந்தாக பேயத்தேவரும் தங்கையாவும். நெஞ்சில் அடிச்சு ஆளை பின்னுக்கு தள்ளுது பேய் காத்து. வெரசா நடப்பா, வெள்ளாவியில வெந்துற போகுது. பேயத்தேவருக்கு கோட்டி கீட்டி பிடிச்சிருக்கோன்னு சந்தேகப்பட்டான் தங்கையா. இது வரைக்கும் சீலையை துவைக்கலங்கிறதுக்காகத்தான் ஊருக்குள்ள அவனை துவைச்சு காய போட்டிருக்காங்களே தவிர துவைச்ச சீலைக்காக வசவு பத்து நிற்கிறது அவன் வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தான். கம்மாக்கரைக்கு வலுவா இருக்கட்டுமேனு நட்டு வச்ச சீம கருவேல மரங்க பொசு பொசுன்னு வளர்ந்து பொத்தி மறைச்சிருக்கு பாதையெல்லாம். சீ விலகு கழுத அப்படின்னு திட்டியும் விலகாத சீம கருவேல புதர்களை என்னமோ கனகாம்பர செடியை விலக்கி விட்டுட்டு போகிற தோட்டக்காரன் மாதிரி ரெண்டு கையிலையும் சர்ரு சருன்னு தள்ளி விட்டு பேயத்தை அவர் தவ்வுறாரு, தாண்டுறாரு. குதிகாலில் குத்துன முள்ளை உடச்செறிஞ்சுக்கிட்டே ஓடுறாரு. தடுமாறிய தங்கையா அவர் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் இழுபட்டான். இந்த ஆள் கூட நான் சரிசமமாக ஓடணும்னா நான் கழுதை வளர்த்துருக்கப்படாது, குதிரை தான் வளர்த்துருக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி காக்கோளமாக கடந்த காலம். உள்கம்மாயில் சுக்காம்பாறை மேட்டில் வெள்ளாவி வச்சிருந்தான் தங்கையா. இவர்கள் சென்று சேர்ந்தபோது அணைஞ்சு போனாலும் கணிஞ்சு கனகனவென்று இருந்தது அடுப்பு. முடாவில் அடித்தண்ணி வரைக்கும் கொதிச்சு வத்தி போக வெள்ளாவி துணிகளில் ஆவி வெளியேறி கொண்டிருந்தது. தங்கையா லாந்தரை தூக்கி பிடிக்க வெள்ளாவி துணிகளை பார்த்த பேயத்தேவர் மிரண்டுதான் போனார். துணினா துணி, ஊர்பட்ட துணி. பங்குனி திருவிழாக்கு புது துணி எடுத்தவங்க போன வருஷம் எடுத்த துணியை இந்த வருஷம் மொத்தமாக துவைக்க போட்டிருப்பாங்க போல இருக்கு. யாத்தே, இந்த அழுக்குக்குள்ளையா அடைஞ்சு போச்சு என் அழகம்மா சீலை. வெள்ளாவியில் சேர்த்து வெந்தது பேயத்தேவர் மனசும். எப்பா தங்கையா, இதுல ஆத்தா சீலையை எடுத்து கொடுத்துறப்பா, அந்த சீலைக்குள்ள இருக்குடா சாமி என் சீவியம். காற்றில் ஆடிய லாந்தரை ஆடாமலும் அணையாமலும் காபந்து செய்த தங்கையா தன் தாடையில் முளைத்தும் முளையாதிருந்த ஒரு வார தாடியை சுரண்டி சொரிந்தான். இதுல அது எதுண்டு காம்பேன், எப்படித்தான் காம்பேன்? மூஞ்சியில் வெளிச்சம் விழுந்த பக்கத்திலிருந்து அவன் தயக்கத்தை புரிந்து கொண்ட பேயத்தேவர், ஏழ ஐயா, என் பொண்டாட்டி சீலை எனக்கு தெரியாதா? களைச்சு போடு வெள்ளாவிய, திரும்பவும் சுத்தி தரது என் பொறுப்பு. துவகல்லின் மீது லாந்தரை வைத்துவிட்டு முகச்சி செஞ்சு பார்ப்போம் என்றான் தங்கையா. என்னமோ மல்லு கட்ட போற மாதிரி வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கிட்டு மொடாவுக்கு வெளியே இறக்கி வச்ச துணிகளை உருவுறான் உருவுறான் உருவிக்கிட்டே இருக்கிறான். நூல் சீலை, வாயில் சீலை, கண்டாங்கி சீலை, சுங்குடி சீலை, வேட்டி துண்டு, சமுக்காளம், போர்வை, பாவாடை துணி, லவுக்க துணி, நண்டாஞ்சுண்டாம் போடுற சட்டை துணி, பொட்டு துணி எல்லாம் உருவ உருவ வந்துக்கிட்டே இருக்கு. துச்சாதனை இழுத்த திரௌபதி சீலை கணக்கா. துவகல்லில் இருந்த லாந்தரை தூக்கி பிடித்து கொண்டு, அடுத்த சீலையாத்தான் இருக்கும், இல்லை அதுக்கு அடுத்த சீலையா இருக்கும் என்ற ஆவலாதியில் தவித்து இருதயம் கண்ணில் ஏறி துடிதுடிக்க நின்றார் பேயத்தேவர். வெள்ளாவி பிரித்து பிரித்து தவித்து போன தங்கையா, ஆத்தா சீலை என்ன நிறம் என்று கேட்டு நிறுத்தினான். பச்சை.
பச்சை சீலை 10-15 வந்திருக்கப்பா, இதில் குறி கண்டு தான் சொல்ல முடியுமே தவிர நிறங்கண்டு சொல்ல முடியாதப்பா. அவன் சொன்னது நியாயமான பேச்சு. பச்சையும் சிவப்பையும் விட்டா பட்டிக்காட்டில் வேற கலர் ஏது? காட்டுக்குள்ள 3 மைல் தூரத்தில் களை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அந்தாருக்கு ஆளுன்னு அடையாளம் சொல்கிறது பச்சையும் சிவப்பும் தான். 10ம் பத்தாததுக்கு மஞ்சள் கலரு. அதுவும் இல்லாமல் கண்ணை எரிக்கிற கலரில் கட்டுனாதான் கட்டுன மாதிரி இருக்கும் பொம்பளைகளுக்கு. இதில் பச்சை சீலை 15, சிவப்பு சீலை 20 வெள்ளாவிக்கு வாரது அதிசயம் இல்லை. துவைச்சு புழிஞ்சு காய போட்டாலே இது இன்னாருதுன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இதில் வெள்ளாவி சீலையில் எங்கிட்டு விலாசம் பார்க்கறது? தங்கையாவுக்கு எழுத படிக்க தெரியாதே தவிர குறி போடுறதுல மண்ணே. பெத்த பிள்ளைக்கெல்லாம் பேர் வைக்கிறது அப்பன் ஆத்தானா, உருப்படிகளுக்கு பேர் வைக்கிறது அவன்தான். சாயம் போய் துணி சல்லி சல்லியாக ஆனால் கூட அவன் போட்ட அடையாளம் அழியறதில்ல. 5-6 வருஷத்துக்கு முன்ன ஒரு ஆளை தலையை மட்டும் வெட்டி எடுத்துக்கிட்டு முண்டத்தை கம்மாயில் எரிஞ்சிட்டு போயிட்டானுங்க. போனால் அழுகி ஊறி அடையாளம் தெரியாமல் போனப்ப சட்டையில் தங்கையா போட்டிருந்த குறியை வச்சு தான் காணா போனமா போனது கணக்கு புள்ள மகன்னு கண்டுபிடிச்சாக. ஒரு குடும்பத்துக்கு ஒரு அடையாளம் தங்கையா பார்த்து போடுறது தான். செங்கொட்டையை எடுத்து சுளிர்னு ஊசியை சொருகுனா கரேல்னு ஒரு பால் வரும். அந்த பாலை தொட்டு துணியில் ஒரு ஓரத்தில் குறிய போட்டான்னா அடுத்த சென்மத்துக்கும் அழியாதில்ல. ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னாவெல்லாம் அவனுக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் அதை எழுதி முடிக்கிறது இம்சை. அவன் குறியெல்லாம் வேற. ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே ஒரு புள்ளி, 2 கோடு போட்டு அதுக்கு மேலே 2 புள்ளி, 2 கோடு போட்டு குறுக்க 2 கோடு, சரிங்கிற மாதிரி ஒரு குறி, 2ங்கிற மாதிரி ஒரு குறி. இப்படி ஆளுக விட்டு துணிகளுக்கெல்லாம் அவன்தான் பேர் வைப்பான். ஊர் சேலையெல்லாம் அவனுக்கு திரச்சியில, அவன்தான் சித்திரக்காரன். 2 கோடு போட்டு மேலே 2 புள்ளி, அந்த அடையாளம் தான் பேயத்தேவர் குடும்பத்துக்கு தங்கையா வழி வழியாக வச்சிருக்கிற அடையாளம். எப்பேய் விடியவும் நான் குறி பார்த்து எடுத்து கொடுத்துடட்டுமா என்றான் தங்கையா தயக்கத்தோடு. அடா ஐயா, நீ கண்ணால் மட்டும்தான் பார்ப்ப, நான் கண்ணு மூக்கு விரல் மூணாலையும் பார்ப்பேன்ப்பா. எடுத்துக்கிட்டே இரு, நான் சொல்கிறேன் என்றார் பேயத்தேவர் உறுதியாகவும் கெஞ்சலாகவும். சூடேறிய வெள்ளாவி சுட்டது. சலிக்காமல் களைக்காமல் பிரித்து கொண்டே வந்த தங்கையா, இந்தா இதானப்பா என்று ஒரு பச்சை சேலையை உருவினான். இல்லப்பா, அது இல்லப்பா என்றார் பேயத்தேவர் லாந்தரின் வயசான வெளிச்சத்தில். அவரை நம்பாமல் பரபரவென்று சீலையை பிரித்து ஒரு ஓரத்தில் குறிபார்த்த தங்கையா அதில் அடையாளம் கண்டுகொண்டு, ஆமா இது பூச்சு கவுண்டர் வீட்டு சீலை என்று பேயத்தேவரை ஆச்சரியமாக பார்த்தான். விடிய விடிய வெள்ளாவியில் கமழ வேண்டிய துணிகளில் பாதி தரையில் கிடக்க இன்னும் தீவிரமாய் துணியை பிரிக்கத் தொடங்கினான் தங்கையா. மிச்ச துணிகளையும் களைத்து போட்டு அவன் களைத்த போது, அந்தா அந்தா அதேதான் லாந்தரோடு கூத்தாடினார் பேயத்தேவர். அவர் அடையாளம் காட்டிய சேலையை மரியாதையாய் எடுத்து ஓரம் பிரித்து அடையாளம் பார்க்க 2 கோடு அதற்கு மேல் 2 புள்ளி அடையாளம் கண்டு, ஆமா ஆமா என்று ஆச்சரியப்பட்ட தங்கையா, பள்ளிக்கூடத்தில் 1000 பிள்ளை படித்தாலும் பெத்தவளுக்கு தெரியாதா பிள்ளையோட அடையாளம் என்று பேயத்தேவரின் பெருமை பேசி அவர் கையிலே சுருட்டி கொடுத்தான் அழகம்மாள் சீலையை. லாந்தரை கீழே வச்சுட்டு சீலையை கையில் வாங்கின பேயத்தேவர் கண்ணுலேருந்து வெள்ளாவி சீலையில் விழுந்துச்சு 2 சொட்டு நீர். சீலை சுட்டது, மனம் குளிர்ந்தது. எரிஞ்சு போனவ எந்திரிச்சு வந்து கையில் சேர்ந்து கனத்த மாதிரி இருந்துச்சு. லேசா குனிஞ்சு மூஞ்சிய சேலையில பொத்தி மோந்து பார்த்தாரு. இருக்கப்பா இருக்கு, அது எங்க போகும்? வெள்ளாவி சீலையின் உவர்மண் வாசனைக்கு கீழே சின்னதாய் சன்னமாய் உரிமைக்காரன் மட்டும் உணர்வதாய் 45 வருஷமாய் நாசியில் படர்ந்திருக்கும் அனுபவமாய் புடவையின் வெந்து போகாத ஆன்மாவின் அடிமடியில் இன்னும் ஒட்டியிருந்தது அழகம்மாவின் அந்த வாசம். துவச்சா அழுக்கு போயிரும், அழுக்கோட சேர்ந்து அதுவும் போயிரும் இல்ல, இன்னும் இருக்காடா ஆத்தா இதுக்குள்ள. ஒரு பூமாலையை பதனமாக எடுத்து பத்திரம் செய்கிற மாதிரி துவகல்ல சேலையை பொத்துனாப்புல வச்சுட்டு உருவன வெள்ளாவி துணிகளை திரும்பவும் மொடாவில் சுற்றி வைக்க கூட மாட ஒத்தாசை பண்ணாரு. நல்லா இருப்பா அப்படின்னு வாழ்த்துனாரு. தழைக்கு வைத்து படுக்கும்போது வழக்கமான வாசனையோடு வெள்ளாவி சேலையின் வெதுவெதுப்பும் ஒரு இதமாக இருந்தது. ஊருக்குள்ள திருவிழா, கொட்டு சத்தம், கொலவ சத்தம், கும்மாளந்தான். அழகம்மா இல்லாத மொத திருவிழா. அவ இல்லாம பொழப்பு ஏது, பொங்கல் ஏது? மாவிளக்கு எடுத்து வீடு சேர்ந்த மொத மாவை ஒரு ஓரமாக பிச்சு கொடுப்பாளே, அதை நினைக்கவும் அவருக்கு நாக்கு ஏங்குச்சு. வாய்க்குள்ள அக்கம் பக்கமெல்லாம் எச்சு ஊறி எட்டி பார்த்துச்சு. ஏய் சும்மா கிடகழுத என்று நாக்கை ஒரு அமட்டு அமட்டி அடக்கிவிட்டு தூக்கத்துக்குள் தன்னை நுழைக்க பார்த்தார். அதுக்கு பிறகு எவ்வளவு நேரம் கண்ணீர் வந்துச்சுன்னு தெரியாது, எப்போ தூக்கம் வந்துச்சுன்னு தெரியாது. விதைச்ச வெள்ளாமையை வேடிக்கை பார்க்கறத விட விதைச்சவனுக்கு வேற என்ன சுகம்? ஆள் செத்தா வெள்ளாமை நல்லா விளையும், வெள்ளாமை நல்லா விளைஞ்சா ஆள் செத்தாலும் சாகும்னு சொல்லுவாங்க ஊரில். அழகம்மா செத்ததாலேயோ என்னமோ அந்த வருஷம் வெள்ளாமை போடு போடுன்னு போட்டு இருந்துச்சு பேயத்தேவருக்கு. கரட்டு காட்டில் சாமையும் சோளமும் கம்பும் சும்மா சடசடையாக பிடிச்சி நிற்கிதுக. புள்ள தச்சு புள்ளைக்கு பால் ஊட்டுற மாதிரி எப்போ மழை பெய்யணுமோ அப்பப்போ மழை பொசுக்குன்னு பேஞ்சிட்டு விசுக்குன்னு போயிருச்சு. குமரி புள்ள கோலாட்டம் ஆடுற மாதிரி விளைஞ்சு நிற்கிற வெள்ளாமை காட்டுக்குள்ளே நுழைஞ்சு யானையே நின்னாலும் தெரியாத இடத்துல நின்று அழகு வைப்பாரு பேயத்தேவர். கம்மங்கிறதும் சோளக்கிறதும் பால் கட்டும்போது ஒரு வாசனை வரும். அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும் பேயத்தேவருக்கு. நடுக்காட்டில் நின்று அந்த வாசனையை ரொம்ப நேரம் உள்ளே இழுத்து தம் கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சு விட்டுறாரு பேயத்தேவர். இருதயம் ஈரக்கொலை வரைக்கும் அந்த பால் கட்டுற வாசனை பரவணுமா அம்புட்டு ஆசை. வெள்ளாமை காட்டு மேட்டில் உச்சி கரட்டு பாறையில் பொத்த கள்ளி சாஞ்சு வளைஞ்சு குனிஞ்சு கெடபிடிக்கிற ஒரு சொறி பாறையில் ஒரு கைக்கம்போடு நின்று வெள்ளாமை காடு பசப்பு கட்டுற அழகை பார்த்து பார்த்து அருள் வந்து போனார் பேயத்தேவர். சாமி எங்கேயோவா இருக்கு, இந்த வெள்ளாமை காட்டில் தான் இருக்கு என்று சொல்லி கொண்டார். இச்சிமர மேட்டில் ஒத்தையடி பாதையில் யாரோ வாரது இருந்துச்சு. ஆனா பொண்ணா அடையாளம் தெரியல.
விளைஞ்ச வெள்ளாம கட்டை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பசி எடுக்காது. சோளத்தட்டைகளோட கவுட்டுக்குள்ள காத்து நுழைஞ்சு எவன் கேட்கறதுன்னு அழுச்சாட்டியம் பண்ணி மொத்த காட்டுக்கும் கிச்சு கிச்சு மூட்டிட்டு போகிற போது சோளத்தட்டையை தலையாட்டி கலகலன்னு சிரிக்குங்க. திமுறப்பாரு, சொல்லிட்டு சிரிங்க சோளத்தட்டைகளா என்று செல்ல கோபம் கோபித்து விட்டு தானும் சிரித்து கொள்வார் பேயத்தேவர். ஒத்தையடி பாதையில் தூரத்தில் வர ஆள் மஞ்ச துணி உடுத்தி இருக்கிறது மட்டும் தெரிஞ்சிச்சு. இப்பவும் ஆனா பொண்ணா அடையாளம் தெரியல. தட்டாம்பூச்சிகள் என்று சொல்லக்கூடிய தும்பிகள் சோளத்தட்டையின் மேல் பளிஞ்சடுகுடு விளையாடி பாடித் திரிந்தன. ஏதோ சண்டைக்கரக மாதிரி விடமாட்டேன்னு விரட்டுறதும், ஒன்று ஒன்று விரட்டி பிடிச்சா சரி நமக்குள்ள சண்டை சத்தம் வேணாம்னு சமாதானமாக போகிறதும் பார்க்க பார்க்க ஆச்சரியந்தான். இந்த தட்டாம்பூச்சிகை எப்படித்தான் வம்ச விருத்தி பண்ணுதுகளோ? ஒன்று மேலே ஒன்று உட்கார்ந்த உடனேயே சோழி முடிஞ்சு போகுதோ? இருந்தாலும் இருக்கும் என்பது போல் தலையாட்டி கொண்டார் பேயத்தேவர். ஒத்தையடி பாதையில் வார உருவம் இப்போ லேசா அடையாளம் தெரிஞ்சிச்சு. யாரோ ஒரு பொம்பளை மஞ்சச்சிலை கட்டி வர்றா. இந்த காக்கா குருவிக மட்டும் இல்லாட்டியும் காட்டுக்கே ஒரு கலகலப்பு வந்திருக்காதுன்னு நினப்பாரு பேயத்தேவர். தட்டை சிட்டுக சோளக்கருதை கொத்தி கொத்தி திங்கிறதே ஒரு அழகுதான். கருது மேலே வசதியாக உட்காந்துக்கிட்டு அதை முழுங்காம அங்கிட்டும் இங்கிட்டும் தலையை திருப்பி ஆபத்து இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாயில் இருக்கிறத முழுங்கிட்டு அடுத்த சோளத்தை கொத்துங்க. விளக்கமாத்து குச்சி மாதிரி காலை வச்சுக்கிட்டு என்ன விவகாரம் பண்ணுதுக, கொத்திட்டு போகுதுக பாவம். விவசாயம் பண்ணுறது காக்கா குருவிக்கும் சேர்த்து தானே. நம்மளும் விரட்டுனா அதுக எங்கிட்டு போகும்? மஞ்ச சீலக்காரி இப்போ கண்ணுக்கு சிக்கிற தூரத்தில் வந்தா கையில் ஒரு சிகப்பு பை பிடிச்சி இடுப்பில் ஒரு கைப்புள்ளையோட தலைவிரி கோலமாக வாரது மட்டும் தெரியுது. யாரோ யார் காட்டு சிரிக்கியோ? பாறையில் நின்று கொண்டிருந்த பேயத்தேவர் உடம்பை அரைவட்டமாய் திருப்பி கம்மங்காடுகளின் மீது பார்வை செலுத்தினார். கம்மங்கருதுல ஒன்று ரெண்டு விளையாம போனாலும் கம்மந்தட்டையம் மட்டும் கொழுத்து வளர்ந்துருந்துச்சு. கருது மனுஷனுக்கு, கம்மந்தட்டை மாட்டுக்கு. கருது விளையாம போனாலும் கம்மந்தட்டை விளையாம போறதில்லை. என்ன அர்த்தம்? ஏழை பாவி மனுஷா, உன்னை விட மாடு பாடுபட்டு இருக்குடா. நீ பஞ்சம் பொறுப்ப, மாடு பொறுக்குமா? அதான் ஓம் பசிக்கு விளையாம போனாலும் மாட்டுக்கு தீவனமாக வளர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு கம்மந்தட்டைய சொல்லுதுக. தனக்கு தெரிந்த தத்துவம் பேசிக்கொண்டார் பேயத்தேவர். யார்ரா அவ மஞ்ச சிலக்காரி கம்மங்காட்டுக்குள்ள வாரவ? யாத்தை, நம்ம மின்னலு மாதிரில இருக்கா? ஆமா, அவதான் மின்னலு, ரெண்டாவது மக மின்னலு. எப்பேய் நான் பொழைச்சதெல்லாம் போச்சப்பேய்! காடெல்லாம் கேட்க கத்தினால் மின்னலு. கைக்கம்போடு பாறையிலிருந்து படீரென்று தவ்வி சில்லிமுள்ளு பாதை வழியோடி ஆத்தா அழுவது கண்டு அரண்ட கைக்குழந்தையை ஏந்தி மார்போடு புதைத்து கொண்டு, என்ன ஆச்சுதாயே சொல்லிட்டு அழுக அழுத என்று பதறினார் பேயத்தேவர்.
என் புருஷன் கந்து வெட்டிக்காரனை வெட்டி கொன்னுப்புட்டு எங்கேயோ தலைமறைவா ஓடி போயிட்டான பேய். போலீஸ்காரங்க அடி பொறுக்காம ஒத்தேடி பாதையில ஓடி வந்தன பேய். கதறினாள் மின்னலு. இது வேறயா? இந்த இத்து போன பேயத்தவன் எத்தனையத்தான் தாங்குவேன். குழந்தையை மார்பில் அணைத்தபடி வரப்பில் உடைந்து உட்கார்ந்தார் பேயத்தேவர். விளைஞ்ச கம்மந்தட்டைக்குள் புகுந்து பேயாட்டம் ஆடிவிட்டு போனது ஒரு சூறாவளி காத்து. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.